இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. கார்த்திகை பட்ட நிலக்கடலை சாகுபடி செய்யும் விவசாயிகள் TMV 13, TMV 14, VRI 8, VRI 9, VRI 10, கோ 7 மற்றும் PSR 2 போன்ற ரகங்களை தேர்வு செய்து விதைத்து அதிக மகசூல் பெறலாம். தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக கரும்பு பயிரில் இடைக்கணு துளைப்பான் தாக்கம் காணப்படுவதால் இதனை கட்டுப்படுத்த முட்டைகளை தாக்கும் ட்ரைகோகிரம்மா கைலோசிஸ் ஒட்டுண்ணியை ஹெக்டருக்கு 2.5 cc என்ற அளவில் 15 நாட்களுக்கு ஒரு முறை நட்ட 4ஆம் மாதத்திலிருந்து 6 முறை பயன்படுத்தவும். இந்த ஒட்டுண்ணி வேளாண் பூச்சியியல் துறை, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூரில் கிடைக்கும். காய்க்கும் பருவத்தில் உள்ள கொடிவகை காய்கறி பயிர்களை பழ ஈக்கள் தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் தோட்டக்கலை அலுவலரை ஆலோசித்து போதிய பயிர் பாதுகாப்பு நடவடிக்கையை மேற்கொள்ளலாம். கறவை மாடுகளில் பால் காய்ச்சல் நோய் ஏற்படுவதை தடுக்க சினையாக உள்ள காலங்களில் 15 முதல் 30 கிராம் தாது உப்பு கலவை கொடுக்க வேண்டும். கோழிகளை தாக்கும் நாடா புழுக்களுக்கு இடைநிலை பருவ காலமாக விளங்கும் உயிரிகள் தண்ணீர் மூலம் பரவும் என்பதால் கொட்டகையை சுற்றியுள்ள மழை நீரை அகற்ற வேண்டும்.